சங்கடங்கள் எல்லாம் காணாமல் போகட்டும். இன்று சுக்கரவார சங்கடகர சதுர்த்தி. உங்களோட நீண்டகால சங்கடங்கள் காணாமல் போகணும்னு வேண்டிட்டு ஒரு பத்து ரூபா காசை கையில் எடுத்து வச்சு ஓம் கம் கணபதே நம நூற்றி பத்து முறை ஜபம் செஞ்சு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விநாயகர் கோயில் உண்டியலில் போடுங்க. இன்றைக்கி பண்ணாட்டியும் பரவாயில்ல, மந்திர ஜபம் இன்றைக்கி பண்ணிட்டு வர வாரத்துக்குள்ளே அந்த காணிக்கையை கொண்டு போய் செலுத்துங்கள், நல்லது நடக்கும். இன்று மாலை நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர் கோவையில் சிறப்பு சங்கடகர சதுர்த்தி ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகம் நடைபெற இருக்கின்றது. அதோடு இணைந்த லாப கணபதி பூஜையும். உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ண கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறப்பு வெள்ளை ரச்சை புனுகு தடவி மந்திர உருவேற்றி தருகிறோம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்றும் நாளையும் தனிநபர் ஆலோசனை இருக்குது. அதோட தீபாவளி கிட்ட பூஜை பண்ணி கடைசி ஐம்பது நபர்களுக்கு அனுப்ப இருக்கின்றோம். ஸோ லிமிட்டெட் தீபாவளி கிட்டு மட்டும்தான் இருக்குது. உடனே தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை பதிவு செய்யுங்கள். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஜெய் சக்தி கணபதி.